என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து முருகன் அருள்வாக்கு கூற வந்திருக்கின்றேன். தாமதமானால் வாக்கு விலகிவிடும். தாமதிக்காமல் கேட்டால் வெற்றி உன்னை நெருங்கும். இன்றைய தினம் நீ தாமதிக்காமல் கேட்டுவிட்டாய், வெற்றி உன்னை நெருங்க இப்பொழுது வழியை நான் செய்துவிட்டேன். இந்த முருகன் உன்னுடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் உனக்காக செய்யத்தான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அறிந்த நான் அதில் இருக்கக்கூடிய துக்கங்களையும் கவலைகளையும் தூக்கி போட்டுவிட்டு உன் மனதிற்கு நிம்மதியையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினத்தில் நான் உன் வாழ்க்கைக்கு செய்து கொடுக்க தான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கையை மட்டும் எப்பொழுதும் விட்டுவிடாதே, அதுதான் உன்னை உருவாக்கக்கூடிய சக்தி. முடிவு இல்லை என்று தோன்றக்கூடிய இடத்தில் தொடக்கம் பிறக்கும். அது இந்த கந்தனுடைய அருளினால்தான் ஏற்படும். நடக்கும் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பின்னணி உண்டு. நம்மிடம் இல்லாதவை போல தோன்றுமானால் நமக்குள் பலம் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கான அழகிய நற்செய்தி இன்னும் சற்று நேரத்தில் உன் செவியை வந்து குளிரச் செய்யும். வலிமையானவர்கள் சத்தமில்லாமல் எதிரொலிக்கின்றார்கள். வலிமை இல்லாதவர்கள்தான் சத்தத்தோடு நடமாடுகின்றார்கள். எப்பொழுதும் அமைதியிலும் மௌனத்திலும் ஒரு பலமும் வலிமையும் இருந்து கொண்டே இருக்கும். கடந்த காலம் கற்றுக் கொடுத்த பாடங்கள் வருங்காலத்திற்கு ஒளியாகும். உன்னால் முடியாது என்ற எண்ணம் ஒன்றுதான் உனக்கு தடையாக இருக்கின்றது என்பதை இப்பொழுது நான் தெரிவிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம் என்பதை தெரிந்து கொண்டு அந்த அழகான வாழ்க்கையை வாழ்வதற்காக உன்னுடைய பார்வையை நீ மாற்ற வேண்டும். ஒருவன் சிரிக்க முடிந்தால் வாழ்க்கையை வென்று விட்டான் என்பதற்கு அர்த்தம் அது. பகைவரை வெல்லக்கூடிய வழி அமைதி. கத்தி ஆர்ப்பாட்டம் செய்து சண்டையிட்டு வாழக்கூடிய அந்த நேரங்களில் எவனொருவன் அமைதியை காத்து நிற்கின்றானோ, மௌனத்தை கடைபிடிக்கின்றானோ அவன் மிகப்பெரிய பக்குவத்தை அடைந்து விட்டான் என்பதற்கான அறிகுறிதான் அது. நீ எதிர்பாராதது எத்தனையோ விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. சிலவற்றை நீ மன்னித்திருக்கின்றாய், சிலவற்றை மறந்திருக்கின்றாய். அது எல்லாம் அழகான நிகழ்வுகள் தான். எந்த விஷயம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றதோ அதிலிருந்து சற்று விலகி இருந்தால் நல்லது. வீணாக நீயே சென்று சென்று தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்கொள்வதை தவிர்த்துக்கொள். மீண்டும் மீண்டும் உன் மனதிற்குள் உன் உள்மனமானது அது சரியல்ல என்று சுட்டி காட்டும் பொழுது நீயாக ஏன் அந்த விஷயத்திற்குள் சென்று சிக்கலை ஏற்படுத்திக் கொள்கின்றாய்? என் அன்பு குழந்தையாகிய நீ பலவற்றை இது நாள் வரை இழந்திருக்கின்றாய். அதில் என்னென்ன தவறுகளை செய்தாயோ அந்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருப்பதுதான் நலம் நிறைந்ததாக இருக்கும். நீ உன்னை நேசித்தால் இந்த உலகம் உன்னை நேசிக்கும். உன்னுடைய மொழிகளில் கனிவு இருந்தால் அன்பு உன்னிடம் நிலைத்து இருக்கும். இழந்ததை விட கற்றது அதிகம் என்று தெரிந்து கொண்டால் நீ வென்றிடுவாய்.
ஒருவருடைய சிரிப்பு இன்னொருவருக்கு பேரிழப்பாக தான் இருக்க முடியும். ஒருவர் சிரிக்கின்றார் என்றால் அது இன்னொருவருடைய பேரிழப்பு. ஆனால் யாருக்கு எது கிடைத்தால் நன்மை என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு முயற்சியை செய்து வெற்றி காண வேண்டியது ஒவ்வொருவருடைய நிலையாக இருக்கின்றது. வெற்றி என்பது உள்ளம் நிறைவேறக்கூடிய அந்த தருணம். உன்னுடைய உள்ளத்தில் நீ கொண்டிருக்கும் அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தருணம் தான் அந்த வெற்றி. அனுபவங்கள் தான் நம்மை தேர்வு செய்கின்றது. சோதனை என்கின்ற பெயரில் பல விஷயங்களை அனுபவங்களாக கொடுத்து வெற்றியை இறுதியில் பரிசாகவும் கொடுக்கின்றது. ஒவ்வொரு ஆழத்திலும் ஒளி நிச்சயம் இருக்கும். மரங்களைப் போல வேர்கள் ஆழத்தில் வளர்ந்து பயன்களை வெளியே காண்பிக்கின்றது. அப்படிதான் நம்பிக்கை என்ற ஒன்று ஆழமாக வேறாக உனக்குள் ஊன்றி வெற்றி என்ற ஒன்றை வெளியே இப்பொழுது காண்பிக்க தயாராகிவிட்டது. உன் வாழ்வை நீ நேசி, அது உனக்கு பதிலை கொடுக்கும். சின்ன சின்ன முயற்சிகள் எல்லாம் பெரிய வெற்றிகளுக்கு படிக்கட்டாக மாறும். கோபத்தில் இல்லாத வார்த்தை தான் வாழ்க்கையை மாற்றும். கோபத்தில் எதையுமே வார்த்தையை விடாமல் இரு. கோபம் வந்தால் சற்று அமைதியாக இரு, மௌனமாகி விடு, அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. இப்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை இன்பமயமாகும். ஒவ்வொரு புன்னகையும் ஒவ்வொரு மனிதனையும் ஒரு ஒரு முறையும் மீட்டெடுக்கக்கூடிய சக்தி. சிரிக்க வேண்டிய இடத்தில் அமைதியாக சிரித்து கடந்து விடு. வாழ்க்கை பயணம் தனியாக இருக்கலாம், ஆனால் நாம் யாரும் தனியாக தனிமையாக இருப்பது இல்லை. அனைவரும் நம்மை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அதையும் மீறி நாம் ஒரு கட்டுக்குள் வாழ்கின்றோம். வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை அனுபவங்கள் நமக்கு புரிய வைக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்றியை இந்த அனுபவங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் சொல்லிக்கொண்டே இரு. அதுதான் பிரபஞ்சத்திடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள். துன்பம் தாண்டிய பிறகு அருளானது ஒளியாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். அந்த துன்பத்தை எல்லாம் இப்பொழுது நீ தாண்டி வந்து விட்டாய். இப்பொழுது அருள் ஒளியாக உன் வாழ்க்கையில் விழும் நேரம் இது. மனதில் ஒருவித அமைதி இருந்தால் வெற்றியும் அமைதியாக அந்த இடத்தில் இருக்கும். வாழ்க்கை ஒரு கண்ணாடி, எப்படி பார்க்கின்றோம் என்பதை பொறுத்ததுதான். உண்மையான வெற்றி என்பது உனக்குள் அமைதி ஏற்படுகின்றது அல்லவா, அதுதான். முன்பெல்லாம் ஒரு பிரச்சனையை நினைத்து எவ்வளவு வாடி போயிருந்தாய், அது உன் மனதிற்கு எவ்வளவு பாரமாக இருந்தது, வேதனையை கொடுத்தது, அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது அதில் உனக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதை பற்றி இப்பொழுது நீ அதிகமாக சிந்திப்பது இல்லை, நேரம் செலவிடுவது இல்லை. உன்னை கஷ்டப்படுத்துகின்ற விஷயத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்று நீயே முடிவெடுத்து விலகி வந்து நிற்கின்றாய். இப்பொழுது அந்த மனபாரம் உனக்கு இருப்பது இல்லை, வேதனைகள் இருப்பது இல்லை. இதற்கு காரணம் நீ முருகனை அதிகமாக நினைத்ததுதான்.
தேவையற்ற விஷயங்களை நினைக்கும் நேரம் இந்த முருகனை நினைத்தால் அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாக விலகி உன்னுடைய வாழ்விற்கு அமைதியையும் நிம்மதியையும் வெற்றியையும் பெற்றுத்தரும் என்பதை தெரிந்து செயல்பட்டாய். அதனால் வெற்றி கிடைத்தது. ஒவ்வொரு தவறும் திருத்திக் கொள்ளப்பட வேண்டியவை. மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்து உன்னை நீ தாழ்வாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையில் நீ பெரும் லட்சியத்தோடு இருக்கின்ற அந்த லட்சியத்தை நீ அடைய வேண்டுமானால் உன் தவறுகளை எல்லாம் நீ திருத்திக் கொள்ள முற்பட வேண்டும். தெரிந்தே சில தவறுகளை செய்வது முற்றிலும் குற்றம். அந்த தவறுகளை எல்லாம் சற்று நிறுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் மீது நலனையும் உடலின் மீது நலனையும் நீ வைத்து கொண்டு இருப்பாயானால் அதை விட சிறந்தது வேறு எதுவும் இல்லை. இந்த முருகன் உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பேன். என் நினைவு உன்னை எப்பொழுதும் விட்டு விடாது. என் மீதான பக்தி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. நீயும் மாறி விடுவாய். ஒரு சில விஷயங்களில் நீ மாறியே ஆக வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பாடம் அனுபவத்தில் கிடைக்கின்றது. சிலர் சிலையாய் நின்று போதிக்கின்றார்கள், சிலர் எடுத்துக்கொண்டு அதன் வழியிலேயே சென்று விடுகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் போராட்டத்தோடு வாழ்க்கை முடிகின்றது. ஆனால் அந்த நாளின் முடிவில் உனக்கான வெற்றியை நீ ஏதாவது பெற்றிருப்பாய் என்று நீ நம்ப வேண்டும். கனவுகளுக்கு வரம்பு இல்லை, ஆசைகளுக்கு வரம்பு இல்லை. ஆசைப்படு, அதற்காக முயற்சி செய், போராடு. ஒழுக்கத்தையும் நேர்மையையும் எப்பொழுதுமே கடைபிடி. நல்லது நடக்கும்.